இலங்கை கடற்தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்துக்கு சென்று சாட்சியம் அளியுங்கள், கோட்டாபாயவுக்கு உத்தரவு. சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை, அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட நாடு. இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, இலவச வருகை சுற்றுலா விசா வசதியை அறிவித்துள்ள வெளிநாடு. மீண்டும் பேசுபொருளாகியுள்ள பாபா வங்காவின் கணிப்பு, விஞ்ஞானிகள் வெளியிட்டுள்ள தகவல். நாட்டில் மிக சிறந்த ஜனாதிபதி அனுரவே ஆளும் தரப்பு தெரிவிப்பு. கடல் மற்றும் உள்நாட்டு நீர்நிலைகளில் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபடும் கடற்தொழிலாளர்கள் சமூகங்களுக்கு காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தை விவசாய மற்றும் கமநல காப்பீட்டு சபையினர் அறிமுகப்படுத்தியுள்ளனர். பாதகமான வானிலை அல்லது காலநிலை காரணமாக அல்லது மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடும் போது ஏற்படக்கூடிய திடீர் விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் அல்லது இயலாமைகளுக்கு இந்த காப்பீட்டு திட்டத்தின் கீழ் காப்பீடு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்தொழில் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபடாத காலகட்டத்தில் விபத்து ஏற்படும் போது இதன் கீழ் சலுகைகள் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வருடாந்தம் 2000 ரூபாய் என்ற கட்டணத்தில் செயற்படுத்தப்படும் இந்த திட்டத்தின் கீழ் திடீர் மரணம் ஏற்படுமாயின் 1.2 மில்லியன் இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. அத்துடன் முழுமையாக அல்லது பகுதியளவு இயலாமை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் இழப்பீடு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தின் விளைவாக கடுமையாக காயங்கள் ஏற்பட்டால் விரைவாக இழப்பீட்டுத் தொகை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2021ஆம் ஆண்டு காணாமல் போன செயற்பாட்டாளர்கள் லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் தொடர்பான வழக்கில் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச உயர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். எனினும் பாதுகாப்பு காரணங்களை காரணம் காட்டி விசாரணைகளை கொழும்பில் நடத்துமாறு கோரியுள்ளார். எனினும் நீதியரசர்கள் கொண்ட அமர்வு இதனை தள்ளுபடி செய்து யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளது. கோட்டாபாய சாட்சியம் அளிக்க தயாராக இருந்தாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவே கொழும்பில் சாட்சியம் அளிக்க கோரியதாக அவரது சட்ட ஆலோசகர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரோமேஷ் டி சில்வா நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காணாமல் போன செயற்பாட்டாளர்களின் பெற்றோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நுவான் போஜக் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு விசாரணையின் போது இந்த நிலைப்பாடு தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஆட்கொணர்வு வழக்கில் சாட்சியம் அளிக்க முன்னிலையாகுமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் கோட்டாபாயவுக்கு 2019ஆம் ஆண்டு பிறப்பித்த மனுவை ரத்து செய்ய மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் முந்தைய தீர்ப்புக்கு மனுதாரர்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இதன்படி 3 நீதியரசர்கள் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு ராஜபக்சவின் தற்போதைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் பொருத்தமான வழிமுறைகளை கோரி 4 வாரங்களுக்குள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளது. இந்த ஏற்பாட்டிற்கு இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதால் உயர் நீதிமன்றம் தற்போதைய மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்துள்ளது. 2021ஆம் ஆண்டு காணாமல் ஆக்கப்பட்ட 2 மனித உரிமை ஆர்வலர்களான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோரின் வழக்கு ஒன்று குறித்து சாட்சியம் வழங்க தயார் என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அறிவித்துள்ளார். குறித்த அறிவிப்பை தமது சட்டத்தரணி மூலம் உயர்நீதிமன்றத்தில் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பான வழக்கானது காணாமல் போன 2 மனித உரிமை ஆர்வலர்களின் உறவினர்களால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இந்த விவகாரம் தொடர்பாக மேல்முறையீட்டு மனு இன்று உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவில் 16 வயதிற்குட்பட்ட சிறுவர்களுக்கான உலகின் முதல் சமூக ஊடக தடையில் யூடியூப்பை சேர்க்க உள்ளதாக வெளிநாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்கமைய டிக்டாக், ஃபேஸ்புக், ஸ்னாப்சாட், ரெட்டிங், எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களுக்கு முன்னதாக தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது யூடியூப் தளமும் முடக்கப்பட்டுள்ளது. இந்த தடை டிசம்பரில் நடைமுறைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் இளைஞர்கள் யூடியூப் வீடியோக்களை பார்க்கலாம், ஆனால் உள்ளடக்கத்தை பதிவேற்றவோ கணக்கு வைத்திருக்கவோ முடியாது. தடை உத்தரவு நடைமுறைக்கு வந்ததும் அதனை மீறும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக 50 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்கள் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் உள்ள தகவல்கள் சிறுவர்களின் மன ஆரோக்கியத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் அது தீங்கு விளைவிப்பதாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனியோ அல்பேனி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா நோக்கங்களுக்காக மாலைதீவுக்கு செல்வதற்காக இலங்கை குடிமக்களுக்கு 90 நாட்களுக்கான இலவச வருகை சுற்றுலா விசாக்கள் வழங்கப்படும் என மாலைதீவு அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மாலைதீவுக்கான அதிகாரப்பூர்வ விஜயத்துக்கு இணங்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விசா வசதி ஜூலை 29ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருவதுடன் விசாவை பெற இலங்கை பயணிகள் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டை வைத்திருக்க வேண்டும் என்பதுடன் மாலைதீவில் தங்கியிருக்கும் போது அவர்களின் செலவுகளை ஈடுகட்ட போதுமான நிதியையும் கொண்டிருக்க வேண்டும். மாலைதீவு அதிகாரிகளின் கூற்றின்படி இந்த முயற்சி இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஒத்துழைப்பினை வலுப்படுத்தும் என்பதாக கூறப்படுகின்றது. இது மாலைதீவு அரசுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலான விசா வசதி வழங்குதல் ஒப்பந்தத்தின் விதிமுறைகளுக்கும் மாலைதீவின் குடிவரவு சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கும் உட்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயம் இலங்கையுடனான இருதரப்பு உறவில் தாக்கத்தை கொண்டிருக்கும் முக்கியத்துவத்தை மீண்டும் வலியுறுத்துகின்றது என்று மாலைதீவு அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. பல்கேரியா நாட்டவரான பாபா வங்காவின் கணிப்புகள் பல நிகழ்ந்துள்ள நிலையில் மீண்டும் அவரின் சில கணிப்புகள் பேசுபொருளாகியுள்ளது. கொரோனா போன்ற மிகப்பெரிய தொற்று நோய் ஒன்று சைப்ரஸில் தொற்றும் எனவும், வெப்பநிலை வீச்சினால் இந்தியாவில் பஞ்சம் ஏற்படும் எனவும், இதனால் வெட்டுக்கிளி கூட்டம் உள்ளே புகுந்து நாசப்படுத்தும் என்றும், இரட்டை கோபுர தாக்குதல், சுனாமி, ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் மீதான தாக்குதல் என இவர் கணித்துள்ள பல விஷயங்கள் நடைபெற்றுள்ளது.
இதனால் இவரின் கணிப்புகள் மீது உலகம் கவனம் செலுத்தி வருகின்றது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டின் மனித குலம் வேற்றுக்கிரகவாசிகளுடன் தொடர்பு கொள்ளும் என்று பாபா வங்கா கணித்துள்ளார். இந்த நிலையில் வேற்றுக்கிரகவாசிகள் குறித்த கணிப்பு சாத்தியப்படுவதாக விஞ்ஞானிகள் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். கடந்த ஜூலை 1, 2025 சிசிலியில் உள்ள ஒரு தொலைநோக்கி மூலமாக 3I Atlas என்று பெயரிடப்பட்ட பொருள் ஒன்று முதன் முதலாக கண்டறியப்பட்டுள்ளது. இது வால்மீன் என்று முதலில் கருதிய விஞ்ஞானிகள் இது சூரிய மண்டலத்துக்கு வெளியே உருவானது என கூறியுள்ளனர். இந்த பொருள் 10 முதல் 20 கிலோமீட்டர் அகலத்தில் மன்ஹர் நகரை விட பெரிய பரப்பளவை கொண்டது என கூறப்படுகின்றது. இது மணிக்கு 1,30,000 மைல் வேகத்தில் பயணிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வேற்றுக்கிரகவாசிகள் குறித்த கருத்துக்கு பெயர் பெற்ற வானியல் விஞ்ஞானி அலிலோக் இதன் தனித்துவமான பாதை மற்றும் விதிவிலக்கான அதிவேகம் ஆகியவற்றை சுட்டிக்காட்டி இது வேற்றுக்கிரகவாசிகளின் உளவு ஆய்வாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளது. லண்டனை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களும் இதனை தெரிவித்துள்ளனர். இந்த பொருளானது அடுத்த சில மாதங்களில் வியாழன், செவ்வாய் மற்றும் வெள்ளியை கடந்து சென்று நவம்பர் மாத இறுதியில் சூரியனுக்கு பின்னால் மறைந்து பூமியின் பார்வையில் இருந்து மறைந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பொருளின் சுற்றுப்பாதை பூமியின் சுற்றுப்பாதையுடன் வெறும் 5 டிகிரிக்குள் சீரமைக்கப்பட்டுள்ளது. இது சீரற்ற முறையில் நிகழ 0.2% மட்டுமே வாய்ப்புள்ளது என தெரிவித்துள்ளது. வியாழன், செவ்வாய் மற்றும் வெள்ளி ஆகிய 3 முக்கிய கிரகங்களை நெருங்கிய தூரத்தில் கடந்து செல்ல உள்ளது. இந்த பாதை தற்செயலாக 0.005% குறைவாக நிகழ்தகவு கொண்டது. இது வேற்று கிரகவாசிகள் இந்த கிரகங்களின் கண்காணிப்பு சாதனங்களை ரகசியமாக நிலைநிறுத்த இது ஒரு சிறப்பு வாய்ப்பாக பார்க்கப்படுகின்றது. நவம்பர் மாத இறுதியில் சூரியனுக்கு மிக நெருக்கமாக செல்லும் போது பூமியை அடிப்படையாக கொண்டு தொலைநோக்கியில் புலப்பட்டு மறைய உள்ளது. பூமிக்கு உழவு சாதனங்கள் அனுப்பப்படும் போது இது வேண்டுமென்று இவ்வாறு செய்யப்பட்டிருக்கலாம் என்ற யூகம் வெளியாகியுள்ளது. இதை நாம் ஆய்வு செய்ய விரும்பினாலும் அது நம்மிடம் உள்ள ரொக்கெட்டுகளை விட 3 மடங்கு வேகத்தில் செல்லக்கூடியது என்பதால் அதனை நம்மால் பிடிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உருவான மிக வெற்றிகரமான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சேன நாணயக்காரர் தெரிவித்துள்ளார். வரலாற்றில் நாட்டுக்கு கிடைக்கப்பெற்ற மிக சிறந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான ஓர் ஜனாதிபதியை பாதுகாத்துக் கொள்ள அனைத்து வகையிலும் உத்திகளை கையாள வேண்டும் என தெரிவித்துள்ளார். அவ்வாறு மேற்கொள்ளப்படும் உத்திகள் எதுவும் நியாயமற்றது அல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதியை பாதுகாக்கும் நோக்கில் கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டால் அதனை ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு தொடர்பில் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அண்மை நாட்களாக ஜனாதிபதியினது ஆளும் கட்சி அரசியல்வாதிகளினதும் பாதுகாப்பு தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் நிலையில் அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு தேவையில்லை என கூறி ஆட்சிப்பிடமேறிய தற்போதைய அரசாங்கம் பிரதிநிதிகள் பாதுகாப்பு பெற்றுக் கொண்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.